எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்மளோட சேனலில் என்ன ஃப்ரீ கோர்ஸ் பற்றி பார்க்க போகிறோன்னா, ஃப்ரீயாக வந்துட்டு ஜூட் ப்ராடக்ட்ஸ் மேக்கிங் கோர்ஸ் வந்து சொல்லித்தராங்க. அதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து பார்க்கலாம். இந்த கோர்ஸ் பார்த்தோம்னா மொத்தம் வந்துட்டு 13 நாள். 13 நாளுமே வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் நீங்கள் போயிட்டு வர மாதிரி இருக்கும். அங்கே வந்துட்டு உணவு, தங்கும் விடுதி வந்து இந்த பிளேஸில் வந்து இலவசம். ஃபுல் டே கோர்ஸு மார்னிங் 9:30லேருந்து ஈவினிங் வந்து 5:30 வரைக்கும். கோர்ஸ் என்றைக்கு ஆரம்பிக்குது அப்படின்னா 21/4/2025. நெக்ஸ்ட் வரக்கூடிய இமேஜ் வந்து அஃபிஷியல் இமேஜ் ரூட் செட் இன்ஸ்டியூட்லேருந்து அனுப்புனது. ரூட் செட்டோட அஃபிஷியல் லோகோ வந்து கொடுத்துருக்கேன். இது கூட நான் ஏஜ் லிமிட் பார்த்தோம்னா 18 வயசுலேருந்து 45 வரைக்கும். கல்வி தகுதி பார்த்தோம்னா எழுத படிக்க தெரிஞ்சிருந்தாலே போதும். எங்கே சொல்லித்தராங்கன்னா மதுரை மாவட்டத்தில் தான். மதுரையில் இருக்கக்கூடிய யார் வேணாலும் இந்த கோர்ஸில் போய் ஜாயின் பண்ணிக்கலாம். சென்ட்ரல் கவர்மெண்ட் இன்வால்வ் ஆயிருக்கனால அவங்களோட அஃபிஷியல் லோகோ வந்து கொடுத்துருக்கேன். மதுரையில் ரூட் செட் இன்ஸ்டியூட் எங்கே இருக்குன்னா ரூட் செட் பயிற்சி நிலையம், திருப்பரங்குன்றம் பூங்கா நிறுத்தம், திருப்பரங்குன்றம். நீங்கள் திருப்பரங்குன்றம் ஸ்டாப்பில் போயிட்டு ரூட் செட் இன்ஸ்டியூட் எங்கே இருக்குன்னு யாரை கேட்டிங்கனாவே சொல்லுவாங்க. போகிறப்ப என்னென்ன ஜெராக்ஸ் எல்லாம் கொடுத்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதை கொண்டு போகணுன்னா Aadhaar card xerox, ration card xerox, PAN card xerox, bank பாஸ்புக்கோட xerox, உங்கள் வீட்டில் யாராவது 100 நாள் வேலை திட்டம் போனாங்கன்னா அதோடைய ஃப்ரண்ட் பேஜோட ஜெராக்ஸ், பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ 6, கடைசியாக என்ன படிச்சிங்களோ அதோடைய டிசி, கோர்ஸ் ரிலேட்டடாக ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா ஸ்க்ரீனில் வரக்கூடிய அந்த நம்பர்ஸ்க்கு கால் பண்ணி கேட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு வரக்கூடியது இது அஃபிஷியல் மொபைல் நம்பர்ஸு. இந்த நம்பர்ஸ்க்கு கால் பண்ணி கோர்ஸ் ரிலேட்டடான டவுட்ஸ்லாம் நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாம். இந்த பயிற்சி மூலிமா நமக்கு என்னென்ன பெனிஃபிட்னு பார்த்தோம்னா பயிற்சி பொருட்கள் கொடுத்துருவாங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் சர்டிஃபிகேட் ப்ரொவைட் பண்ணிடுவாங்க, ஃபுட்டு டீ ஸ்நாக்ஸ் ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் மானிய தொழில் கடன்கள் என்னென்ன இருக்குன்னு சொல்லி கொடுப்பாங்க, அது எப்படி எப்படிலாம் வாங்கலாம்னு சொல்லி கொடுப்பாங்க, முடிஞ்ச அளவுக்கு வாங்குறதுக்கு ஹெல்ப் பண்ணி கொடுப்பாங்க. Thank you all, thanks for வாட்சிங்.